அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அப்பாடா, ஒரு வழியாக லேப்டாப்போட ரூமுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நமக்கு தோதா ஏதாவது செட் ஆகுதான்னு பார்க்கலாம். வெப்சைட்டு ஓப்பன் ஆயிடுச்சு. என்னது காலிங் பெல் சத்தமும் கேட்குது? ஒருவேளை நல்ல சகனமோ? அப்போ இன்னைக்கு ஏதாவது பொண்ணு கிடைக்கும். ஆமாம், கதவை திறந்து யாருன்னு பார்ப்போம். என்னது வயசான ஒரு ஜோடி நின்றுருக்காங்க. ஆமாம், என்ன விஷயம்? நாங்கள் மேல் வீட்டுக்கு புதுசாக குடி வந்தவங்க. அதான் தெரியுமே. என்னது பொசுக்குன்னு கல்யாண பத்திரிக்கை நீட்டுறாரு? ஆஹா, எங்கள் பையனுக்கு கல்யாணம் வச்சுருக்கோம், அவசியம் குடும்பத்தோடு வந்துருங்க. என்னது குடும்பத்தோடவா? ஆஹா, வேலைக்காரி பின்னால் நின்றுட்டு இருக்கிறத பார்த்து குடும்பத்தோடன்னு சொல்கிறாரு. ம் மேடம், சாரை கூட்டிட்டு அவசியமாக கல்யாணத்துக்கு வந்துடுங்க. ஆஹா, பொண்டாட்டினே முடிவு பண்ணிட்டானே ஐயா. அட ஏன் இவ்வளோ கோவமாக திரும்புறீங்க? காப்பியெல்லாம் தட்டி விட்டீங்கல்ல. ஆமாம், உன்னை யார் எனக்கு பின்னாடி வந்து நிற்க சொன்னது? ஆ? அட நான் காப்பி எடுத்துகிட்டு வந்தேன், நீங்கள் கதவு பக்கத்தில் வரவும் உங்கள் பின்னாடி அப்படியே வந்து நின்றுட்டேன் முதலாளி. உன்னை வேலைக்காரியாக வச்சதே தப்பு. வேலைக்காரியாக வைக்காம வேற என்னவா வைப்பீங்களாக்கும்? ஒரு பெரிய மனுஷன் பேசிக்கிட்டு இருக்க இடத்துல உனக்கு என்ன வேலை? ஆ? அட பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் சொல்லி தான் இன்னும் கண்ணாலமாகாமல் இருக்குதுங்களா? ஆஹா, கரெக்டாக சொல்கிறாள் ஐயா. வாயை கொடுத்தா வம்பில் மாட்டிக்கணும். கொஞ்ச நேரம் இருங்க, இந்த காப்பியெல்லாம் நான் தொடச்சி போடுறேன். குனிஞ்சு காப்பியை துடைக்கிறேன்னு முந்தானையை இப்படி நழுவ விட்றாளே ஐயா. ம் நம்மளை மயக்கிறாளோ? நான் மயங்குற ஆளா என்ன? சரோஜா ப்ளீஸ் மூடுமா. ஐயோ மறந்துட்டேனுங்க முதலாளி, தோ மூடுறேன். ஆஹா, நாம் ஒன்று சொன்னால் இவ கதவை மூடுறாளே. கதவு மூடிட்டேனுங்க முதலாளி. நான் கதவை சொல்லலை. வேற என்னத்த சொன்னீங்க? உன் மாறாப்ப சொன்னேன், போதுமா? அட தெரியாமல் விலகிடுச்சுங்க. நீ என் பின்னால் வந்து நிற்கவும் அவங்க வேற மாதிரி நினச்சி பேசிட்டு போகிறாங்க. அட விடுங்க முதலாளி, நானே அதை பெருசாக எடுத்துக்கல, நீங்கள் ஏன் பெருசுப்படுத்துறீங்க? ஐயோ ஐயோ, அட எதுக்காக தலையில் அடிச்சுக்கிறீங்க? ஒரே ஒரு கல்யாணம் ஆகாமல் இருக்கிறதால எவ்வளோ அவமானப்பட வேண்டியிருக்கு. ம் பேசாமல் வெளியே பேச்சுலர்னு போர்டு வச்சிட வேண்டியது தான். அட வைங்க முதலாளி, எனக்கும் கௌரவமாக இருக்குமில்ல. என்னது உனக்கு கௌரவமா? அட ஆமாங்க, யாரும் சந்தேகப்பட மாட்டாங்கல்ல. இருங்க, வேற காப்பி எடுத்துகிட்டு வர்றேன். நமக்கு மானம் போகுதுன்னா அவளுக்கு அது கௌரவம்னு சொல்கிறாள் ஐயா. ம் இந்தாங்க முதலாளி காப்பி.
ஆமாம், பேச்சுலர்னு போர்டு வைக்க போகிறேன்னு சொன்னீங்களே, வைக்கத்தான் போகிறீங்களா? வைக்கத்தான் போகிறேன் சரோஜா. போர்டு இல்லை. அட வேற என்னத்து வைக்க போகிறீங்க? புது வேலைக்காரி. ஐயோ, என்ன முதலாளி இப்படி சொல்கிறீங்க? நான் உங்களை நம்பி தான் முதலாளி இருக்கேன். என்ன அது, என்ன நம்பியா? அட உங்கள் வீட்டு வேலையை நம்பி இருக்க முதலாளி. அதுதானே பார்த்தேன், கொஞ்ச நேரத்தில் கொலை நடுங்கி போயிட்டேனேம்மா.